Hi friends, welcome back to my channel. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ஏன் விரும்பி சாப்பிடாதவங்க கூடி விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் நல்ல உதிரி உதிரியாக கட்டிகள் படாமல் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ராகி புட்டு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ராகி புட்டு செய்கிறதுக்காக ராகி மாவை பார்த்திங்கன்னா நல்ல புட்டு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு ரெண்டு பேர் அளவு சாப்பிடக்கூடிய ராகி புட்டு தான் செய்ய போகிறேன். ஒரு கப்பு அளவு ராகி புட்டு மாவை நான் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்பவும் வந்து ஹெல்த் பெனிஃபிட் நிறைஞ்ச இந்த ராகி புட்டை கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் செஞ்சு கொடுங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு உப்பு மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குங்க. இதில் நான் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது. அதில் என்னென்ன நன்மைகள் வந்து ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்து தெளித்து தெளித்து விட்டு, நிறைய சேர்த்துடக்கூடாது. நிறைய சேர்த்தோம்னா தண்ணி பார்த்திங்கன்னா அதிகமாயிரும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெளித்து தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு எடுக்கும்போது நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம எடுத்து போடும்போது நல்லா உதிரி உதிரியாக விழுகணும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மெயினான ஸ்டெப்பு, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து எல்லா புட்டுக்குமே வந்து நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணலாம். புட்டு செஞ்சால் ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகிரும். ஸோ அந்த மாதிரி கட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக நான் எப்பவுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுற இந்த டிப்ஸை உங்களுக்குமே நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி வடிகரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நம்ம புட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல புட்டு மாவு, அதை போட்டு நல்லா இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சலிக்க சலிக்க வந்து மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்டி கட்டி கட்டியாக இருக்கும். அதையே வந்து கையில் வந்து நம்ம இங்கே மசிச்சு விட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து அதுவுமே வந்து நல்லா உதிர்ந்து கீழே ஜலிச்சு விழுந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்ச நேரம் சலிச்சிட்டே இருந்தீங்கன்னா அழகாக வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து தனியாக இன்னுமே உதிரி உதிரியாக கிடைக்கும். இந்த மாதிரி செய்கிறனால நம்ம புட்டு வந்து வேக வச்சு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், அந்த கட்டிப்படாமல் இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப ஒரு கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நல்லா எடுத்து சாப்பிடும்போதே நல்லா சாஃப்டாக மென்மையாக சாப்பிடும்போதே நல்லா பார்த்திங்கன்னா எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம பசங்க பிள்ளைகளாகட்டும் நம்மளுமே பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டியாக இருந்துச்சு. அதுவுமே வந்து நல்லா இந்த மாதிரி அந்த ஜல்லடையிலேயே வந்து மசிச்சு மசிச்சு விட்டப்புறம் நல்லா சூப்பராக வந்து சலிச்சு கீழே கிடச்சிருச்சு. எல்லாமே நான் இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ ஸ்பூனில் எடுத்து காட்டுறேங்க பாருங்கள், மாவு வந்து பிசைஞ்ச மாதிரியே இல்லை, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. ஸோ சாஃப்டாக இருக்கும் போது நம்ம சாப்பிடும் போதும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தை வேக வச்சு எடுக்கிறேன். ஸோ என்கிட்ட புட்டு நாளி இல்லை. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த இட்லி பாத்திரத்தில் மேலே வந்து துணியை வந்து கட்டிட்டு மேலே இந்த மாதிரி துணியை வச்சு ரெண்டு சைடு கிளிப்பு போட்டுருவேன். அப்படி இல்லைன்னா துணியை கூட நீங்கள் கட்டிக்கலாம் அந்த ரெண்டு பிடி பகுதியில். ஸோ இந்த மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாவே போதும்.
அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட புட்டு பார்த்திங்கன்னா ரெடி ஆகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்தால் போதும், ரொம்ப அதிக நேரமும் எடுக்காது. ஸோ இது வந்து வெந்து வர கேப்பில் நம்ம வந்து கொஞ்சம் வந்து தனியாக, அதாவது வெறும்னா புட்டு சாப்பிட்டா பிடிக்காதுல்ல, சின்ன பசங்களாகட்டும் ஒரு சிலருக்கு புட்டே, அதாவது ராகி புட்டே பிடிக்காதவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் மட்டும் சேர்த்து ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் தட்டி போட்டுக்கோங்க. இது சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறனால வீட்டில் வந்து பாதாம் முந்திரிலாம் இருந்துச்சு, அதை போட்டு நான் வந்து வறுத்து அதுவுமே சேர்த்து கொடுக்க போகிறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டு கொடுங்க, இல்லைன்னா வேணாம். ஏன்னா வந்து தனியாக வந்து ஒரு சில பிள்ளைங்க பார்த்திங்கன்னா பாதாம் முந்திரிலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி புட்டு செய்யும் போது இந்த மாதிரி நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நெய்யில் லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வந்து ரோஸ்ட் பண்ண அவசியம் இருக்காது. ஸோ லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி வறுத்து எடுத்ததுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து துருவன தேங்காயில் சேர்த்துக்குங்க. லைட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மாதிரி செய்கிறனால நீங்கள் சப்போஸ் வந்து ஸ்கூலுக்குலாம் கொடுத்து அனுப்புறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து தேங்காய் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா புட்டில் பார்த்தீங்கன்னா பச்சை தேங்காய் போடுறத விட இந்த மாதிரி போட்டு கொடுக்கும்போது அந்த புட்டு வந்து நல்லா நீண்ட நேரத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு சிலது வந்து பச்சை தேங்காவை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா ஓப்பன் பண்ணும்போது பாக்ஸ் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ஸோ இது வந்து நல்லா லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து சர்க்கரை, நாட்டு சக்கரை தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். ஸோ பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்கறனால நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணது பிறகு தான் நான் வந்து இதெல்லாம் வந்து சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைட்டாக இதுவுமே வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இப்போ புட்டு வந்து ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த சுட சுட புட்டை வந்து சூடாக தான் நீங்கள் எடுத்து போடணும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி அந்த சர்க்கரையுமே வந்து பார்த்திங்கன்னா கரைஞ்சி கரெக்டாக ஈவனாக வந்து அந்த புட்டில் வந்து மிக்ஸ் ஆயிரும். ஸோ இது போட்டதுக்கப்புறம் வந்து கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி உடச்சி உடச்சி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். இந்த ராகியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ நன்மை இருக்குது. மெயின் பார்த்திங்கன்னா எலும்புக்கு வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, சுகர் பேஷண்ட்டுமே இது வந்து சாப்பிட்லாம். ரத்த சோகை வராமல் தடுக்கும். அதெல்லாம் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய சூட்டை வந்து ரொம்ப ஹை சூடாகாமல் உடலை வந்து குளிர்ச்சியாக்கிறதுக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், அதுக்கப்புறம் மலச்சிக்கல்லாம் வந்து நீங்கிறதுக்கும், மெயின் பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸுக்குமே இது வந்து தாராளமாக சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான ராகி லட்டு உங்கள் வீடுங்கள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ராகி பிடிக்காதவங்களும் சரி, குட்டீஸ்களுமே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.